திண்டிவனம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சஞ்சீவிராயப்பேட்டை பகுதியில் ஜூன் பதினேழாம் தேதி நள்ளிரவில் அடையாளம் தெரியாத நபர்கள் இருசக்கர வாகனத்தில் திருட்டில் ஈடுபட்டது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து அவர்களை கண்டறிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின்படி திண்டிவனம் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரகாஷ் மேற்பார்வையில் திண்டிவனம் காவல் ஆய்வாளர் விஜயகுமார், காவல் உதவி ஆய்வாளர்கள் செல்வதுரை, முருகானந்தம் மற்றும் உட்கோட்ட தனிப்படை காவலர்கள் தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடங்களை பார்வையிட்டு கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் நடந்த வாகன சோதனையில் சென்னையிலிருந்து திண்டிவனம் நோக்கி மூன்று நபர்கள் வந்து இருசக்கர வாகனத்தை நிறுத்த முயன்ற போது வாகனத்தை இயக்கி வந்த நபர்கள் தப்பி செல்ல முயன்றதால் அவர்களை காவல்துறையினர் மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் பதினேழாம் தேதி நடந்த இருசக்கர வாகன திருட்டில் தொடர்புடையவர்கள் என்று தெரிய வந்தது. வினோத்குமார், செல்வா, பிரசாந்த் ஆகியோர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து திருடு போன மூன்று இருசக்கர வாகனங்கள் உட்பட அண்டை மாநிலங்களில் திருடிய ஏழு வாகனங்களும் மொத்தம் பத்து இருசக்கர வாகனங்கள் கைப்பற்றப்பட்டு அவர்கள் மூவரும் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டவர்களை விரைவாக கைது செய்த காவல்துறையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டினார்.